எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே கட்டாயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நாளைய தினம் வளங்கள் அனைத்துமே பெருகக்கூடிய அற்புதமான அக்ஷய திருதியை நாள். இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம வீடுகளில் பூஜைகள் மேற்கொள்வது, மனதை இறை வழிபாடுகளை செலுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடே கொண்டாட்டமாக இருக்கும். அப்படி அந்த அற்புதமான பொன்மலை பொழியுமா அக்ஷய திருதியை நாளின் பொழுது கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட பொருளை யார் எப்படி வந்து கேட்டாலுமே கட்டாயமாக அவங்களுடைய கைகளால் தரவே கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அக்ஷய திருதியை பூஜை நம்ம வீடுகளில் சாதாரணமாகவே மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீடுகளில் பொன்மலை பொழிவதற்குண்டான அருள் கிடைக்கும். அக்ஷய திருதியை எத்தனையோ கிழமைகளில் சேர்ந்து வந்தாலுமே இந்த குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அக்ஷய திருதி அப்படிங்கிறது கண்டிப்பாக வீடுகளில் கனகமலை பொழிவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதனால் குறைந்தபட்சம் எத்தனை வேலைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் குறைந்தபட்சம் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. நேரம் நிறையாவே இருக்குது, என்னால் அமைதியாக உட்காந்து பூஜைகள் எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கலசம் அமைத்து நிறைய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்படி இந்த பூஜை முறைகள் அனைத்துமே கடைபிடிப்பதற்குண்டான முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என்னன்னைக்குமே வீடுகளில் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கணும். பண பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. யார்கிட்டையுமே கை நீட்டி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடாது அப்படிங்கிற இந்த மாதிரியான கோரிக்கைகளை முன்வைத்து செய்யக்கூடிய வழிபாடாக தான் இந்த அக்ஷய திருதி வழிபாடானது பார்க்கப்படுது. அதுலேயும் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம வீடுகளில் பூஜைகள் வழிபாடுகள் இது அனைத்துமே செய்வதன் காரணமாக மகாலட்சுமி தாயார் வீடுகளுக்கு விஜயம் செய்யக்கூடிய நாள் அப்படிங்கிற காரணத்தாலேயே இந்த ஒரு அக்ஷய திருதியை நாள் நமக்கு பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இந்த நாள் நம்ம வீடுகளில் செல்வம் பெருகுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த அக்ஷய திருதியை நாள் நமக்கு பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வழிபாடோடு சேர்த்து தான தர்மங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறதும் நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ ஒரு சிலருக்கு குறிப்பிட்டு எந்த மாதிரியான பொருட்களை தானம் தரணும் அப்படிங்கிற சந்தேகம் வரும். உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக நம்ம வாழைக்காய், வாழைப்பழம் இந்த மாதிரியான பொருட்களை உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தபடியாக அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக பசுமாடுகளுக்கு பல வகைகளை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது நமக்கு உத்தமமான பலன்களை பெற்றுத்தருவதாக நம்பப்படுது. அடுத்ததாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்கள் தென்னை மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரங்களுக்கு உப்பு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எள் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது எள் உருண்டையாக இருக்கலாம் இல்லை எள் சாதமாக இருக்கலாம், அதை நீங்களே தயார் செஞ்சு உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அடுத்ததாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயமாக வஸ்திரதானம் மேற்கொள்வது அப்படிங்கிறது அபாரமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். அடுத்ததாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்ளலாம். குறிப்பிட்டு சர்க்கரை பொங்கல் தானமாக வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது கூட தயிர் சாதம் முடியும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக தயிர் சாதம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடு பூஜை செய்வதோடு சேர்த்து தான தர்மங்கள் வழங்குவது அப்படிங்கிறதும் நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால தான் குறிப்பிட்டு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரியான பொருட்களை தானம் தரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். இதை தாண்டி இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம வீட்டில் வழிபாடு எல்லாமே செய்து முடித்த கையோடு ஒரு சில பொருட்களை நம்ம அடுத்தவர்களுக்கு இரவலாக கொடுப்பது அப்படிங்கிறதையோ இல்லை ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தவிர்க்க வேண்டியது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே ஏதாவது ஒரு சில நேரங்களில் நம்ம அக்கம் பக்கத்தில் குடியிருக்கக்கூடியவங்க இல்லை நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள் ஏதாவது ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஒரு சில பொருட்கள் கேட்டு வருவாங்க. எல்லா நேரங்களையுமே தருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பானது தான். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில முக்கியமான விசேஷ தினங்கள், அதுவும் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அக்ஷய திருதி, இப்படி இந்த பொன்னான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய நாளின் பொழுது நம்ம பூஜைகள் எல்லாமே செய்து மனது முழுவதுமே சந்தோஷத்தோடையும் நல்ல நேர்மறை எண்ணங்களோடையும் நல்ல ஒரு முன்னேற்றம் நம்மளை எதிர்நோக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடையும் இருப்போம். அப்படி அந்த நேரத்தில் நம்ம ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம கைகளிலிருந்து கொடுப்பதன் மூலியமா நம்மள இருக்கக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி இது அனைத்துமே நம்மை விட்டு விலகுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. சரி, அப்படி என்ன பொருளை நம்மளுடைய கைகளால் தரவே கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கலாமா? முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை தரும், அதை வைத்து அவர்களால் பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் தரவே கூடாது. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தயிர் கேட்டு வருவாங்க, ஒரு சிலர் பால் கேட்டு வருவாங்க. இது அனைத்துமே வந்து நமக்கு பெருகக்கூடிய தன்மை கொண்டது இல்லைங்களா? நம்மக்கிட்ட தயிர் வாங்கிட்டு போய் அதில் பால் ஊற்றி வச்சாலும் அது பெருகும். இல்லை அவங்கக்கிட்ட தயிர் கொஞ்சம் இருக்குது, நம்மள்ட்ட பால் வாங்கிட்டு போனாலும் சரி, எப்படி ஊற்றி வைத்தாலுமே அது பெருகக்கூடிய தன்மை இருக்குது. அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருட்களை தவிர்த்துக்கோங்க. இப்போ இதை கேட்கும் பொழுது தயிர் சாதத்தை மட்டும் தானமாக தரலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். தயிர் சாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே கலந்து ரெடியாக எடுத்து கொடுத்துட்றோம், அது அப்படியே அவங்க சாப்பிட தான் போகிறாங்க அப்படிங்கிறதால இதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான பொருட்கள் தயிர் தனியாகவோ இல்லை பால் தனியாகவோ தரும் பொழுது கண்டிப்பாக அதை வைத்து பெருக செய்ய முடியும் அப்படிங்கிறதால இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் கல்லுப்பை கடனாக கேட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அதை கொடுக்க வேண்டாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு சில மளிகை பொருட்களை கடன் கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் தர வேண்டாம். கூடுமான வரைக்குமே தவிர்ப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு ரொம்பவுமே நல்லது. இதை தாண்டி ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குறித்த நாளின் பொழுது வாழை, தென்னை இந்த மாதிரியான கன்றுகள் நடுவதற்கு ரொம்பவுமே சிறந்தது அப்படிங்கிறதால இப்போ நம்ம வீட்டில் வாழை மரம் இருக்குது, அதில் வாழை கன்று இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிலர் இடக்கன்று கேட்டு வருவாங்க. அப்படி அந்த மாதிரியான நீங்கள் விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு ஒன்று நீங்கள் வெளிப்படையாகவே சொல்லிடலாம், இல்லை இன்றைக்கி நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடலாம், இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிறத அந்த காரணத்தையும் நீங்கள் சொல்லிக்கலாம். மொத்தத்தில் இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம வீட்டில் இருந்தோ இல்லை நம்ம கைகளால் இருந்தோ இந்த குறிப்பிட்ட பொருட்கள் வெளியேறாத மாதிரி பார்த்துக்கோங்க.
பெருகக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் இப்போ யாராவது கடன் கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை கூர்மையான பொருட்களை வந்து கொஞ்சம் இரவல் கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதோ கண்டிப்பாக கொடுப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அதே போல தான் வீட்டை சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான பொருட்களை நம்ம கண்டிப்பாக இரவலாக கொடுப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக தவிர்த்துக்கோங்க. அதே போல தான் கடன் கேட்டு யாராவது வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூடுமான வரைக்குமே சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ரொம்பவுமே முக்கியமான விஷயத்துக்காக கடன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல் தேவையான உதவிகளை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம சேனலில் அக்ஷய திருதிக்காக நிறைய சிறப்பான பதிவுகள் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். பூஜை இது வரைக்கும் செய்யாதவங்க கூட பூஜை எளிமையான முறையில் எப்படி மேற்கொள்ளலாங்கிறதுக்கு உண்டான செய்முறை பதிவும் இருக்குது. மார்வாடிகள் செல்வ செழிப்போடு வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அதிரகசியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான தனிப்பதிவு இருக்குது. இது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு விதமான தனித்தனி பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு பதிவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க அனைத்து பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இந்த அக்ஷய திருதியினால் நமக்கு பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கட்டாயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.